Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? காலையில் எழுந்த உடனே என்ன சமையல் பண்ணணும்னு மூளை கெட்டு போயிடுது. அதுக்கப்புறம் சமையல் பண்ணி யோசனை வரும்போது கேஸ் பற்றாமல் போயிடுது. இதுதான் நடக்குது என் கூட. இனி ஒரு 2 பர்னர் எக்ஸ்ட்ரா உள்ள அடுப்பு தான் வாங்கலாம்னு நினச்சிருக்கேன். காலையில் எழுந்து பர பர பறக்கு என்ன சமையல் பண்ணணும், அதில் ஒரு ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் சமையல் பண்ணலாம்னு நினைக்கும் போது நமக்கு அடுப்பு பற்றாமல் போயிடுது. இதுதான் என்னோடய அப்டேட் இன்றைக்கி. நீங்கள் எப்படி சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் விஸ்கிக்கு சிக்கன் இல்லை, அவளுக்கு சாப்பாடு பண்ணுறதுக்கு. அதனால் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி எக் ரைஸ் பண்ண போகிறேன். இந்த முட்டையை உடச்சி ஊற்றிட்டு உடனே கிண்டிடணும். இல்லைன்னா வந்து ஒரு குக்கரில் வேறு பிடிச்சிருது. நிறைய டைம் இப்படி ஆகிருக்கு. இப்போ 2 விசில் விட்டுடலாம். எங்கள் காக்காவுமே என்னடி நின்று சமையல் பண்ணாமல் இருக்கான்னு அவர் வேறு கோவத்தில் வந்து சண்டைக்கு நிற்காரு. அவருக்கு 2 பிஸ்கெட்டை கொடுத்துருவோம். அவர் வேலைலாம் ஈஸி. பேக்கெட்டை ஓப்பன் பண்ணுமா, கையில் ரெண்டை கொடுத்துமா, வழிக்கு அனுப்பணுமான்னு இருக்கும். இப்போ கொஞ்சம் தான் க்ரீன் மூங்கு இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் முளை கட்டி வச்சுருக்கேன். இதை சும்மா சாப்பிட்றத விட முளை கட்டி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது சொல்கிறாங்க. முந்தா நேற்று நான் கழுவி கொஞ்சம் ஊற வச்சுட்டு ஒரு டிஃபினில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா முளை கட்டிட்டு இப்படி சாப்பிட்டா ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுதான் சப்ஜியும் பண்ண போகிறேன், வாங்க பண்ணலாம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணியாச்சு. வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, பெரிய சைஸ் தக்காளி. இந்த சப்ஜிக்கு ஒரு துண்டு இஞ்சி நம்ம இடித்து போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். மையாக அரைக்க வேண்டாம், ஒன்று ரெண்டு அப்படி சதைச்சி போட்டால் போதும். கொஞ்சமாக இந்து கல் உப்பு, கொஞ்சம் தூள், தனியா பவுடர், மிளகாத்தூள், இன்ச் கரம் மசாலா. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ முளை கட்டினா க்ரீன் மூங்கை வேக போட்டுக்கலாம். இந்த முளைக்கட்டை பயிரை பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. தேவையான ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இது அப்படியே மூடி வச்சா முளை கட்டின நம்ம க்ரீன் மூங் சப்ஜி ரெடி. இது ஸ்நாக்ஸ்க்காக எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு உப்பு போட்டு இதை ரொம்ப போட்டு கொல கொலன்னு வேக வைக்கக்கூடாது. சும்மா ஒரு கொதி வந்தாலும் வடித்து எடுத்து வச்சுட்டா சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ நம்ம க்ரீன் மூங் சப்ஜி ரெடி, க்ரீன் மூங் சாலட்டும் ரெடி. அடுத்து கொஞ்சம் உளுந்து சட்னி பண்ண போகிறேன். தோசைக்கு கொஞ்சம் உளுந்து, காஞ்சி மிளகா, 2 பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. கொஞ்சமாக கல் உப்பு. இப்போ நம்ம சட்னியை கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம சட்னி நல்லா மை போல் அரைச்சாச்சு, தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கு உளுந்து சட்னி ரெடி. அடுத்து நான் சாப்பாடுக்கு கோலம் ஸ்டீம் ரைஸ் தான் வச்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்ச நாளாக இதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மொத்தமாக 30 கிலோ கோணி வரும் பார்த்தீங்களா, அது வாங்கினாலும் கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் சாப்பாடில் உப்பு போடுவீங்களா சொல்லுங்கள். சிலவங்க சாப்பாடில் உப்பு போடுறது, எனக்கு சாப்பாடில் உப்பு போட்டால் தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இல்லை சாப்பாடில் உப்பு போடலன்னா எனக்கு பிடிக்காது. வீட்டுக்கு ஆப்பத்தவா வந்ததுலேருந்து ஒரே ஆப்பமயமாக தான் இருக்குது. இப்போ நம்ம வெளு வெளு ஆப்பம் ரெடி. இனி அடுத்து என்ன, நம்ம தலைவருக்கு பிடிச்ச சப்பாத்தி தான். காலையில் இருக்க இந்த கொஞ்சம் வேலையில் இத்தனை வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. டைமும் பத்துறதில்ல. இனி நமக்கு கேஸை க்ளீன் பண்ணால் வேலை முடிஞ்சிடும். மும்பையில் 4-5 நாள் மழை பெஞ்சு நல்லா இருந்து இப்போ வெக்க அடிக்க பயங்கர வெக்கையாக இருக்குது.